2012 தான் கடைசியாக இந்த சென்சர் டிபார்ட்மெண்ட்டால் இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது. கடைசி வருடம் 2012. கடந்த 2012இலிருந்து இன்னும் வர காட்டியும் சென்சர் டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை. எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் 17 வயசிலிருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் அப்படின்னா சிங்கள மக்களுடைய தொகை வந்து பெர்சன்டேஜ் படி எடுத்தால் 100க்கு 69% சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் 17 வயதுக்கு குறைய பிள்ளைகள். அது நாங்கள் தொகையை எடுத்தால் 21,510. அதே போல இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் 100க்கு 13%, அது வந்து 3,925 நடந்திருக்கிறது. மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் 100க்கு 8% நடந்திருக்கிறது, 1312. அதே போல முஸ்லிம் சமூகத்துடைய பார்த்தால் 100க்கு 14% நடந்திருக்கிறது, 4329. நாங்கள் பார்த்தோம் என்றால் அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் ஸ்டாட்டிஸ்டிக் சென்சஸ் டிபார்ட்மெண்டால கொடுத்த இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிறது. இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது, தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது, முஸ்லிம் சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது. இது ஒரு பொது பிரச்சனை உண்டு. அந்த பொது பிரச்சனையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மட்டும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுறது என்றால் அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கேலும். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிற நேரத்தில், ஆனால் மற்ற சமூகத்தை பற்றி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாட்டுறது என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது.